viruchigam விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பான உள்ளங்களுக்கும் ஒரு பொக்கிஷமான காலம் பிறக்க போகுது. 2025 பிரம்மாண்டமான முறையில் சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அவர் அப்படி ஆகும் பொழுது இது நாள் வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்த உடல் வலியை நிவர்த்தி பண்ணிட்டு தான் உங்களை விட்டு விலகுவாரு. இனி எந்த விதமான தடைகளும் உங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்படாது. இது நாள் வரைக்கும் தடைகள் வந்துக்கிட்டே இருந்திருக்கும். அதற்கு பாதி காரணமே உங்களுடைய உடல் சரீரமாகவே இருந்திருக்கும். ஏன்னா காலில் வலி இருக்கும். கால் வலி சரியானதுமே முதுகு எலும்பில் வலி வரும். முதுகில் இருக்கக்கூடிய வலி சரியாகும் பொழுது யாராவது உங்களுக்கு மன உளைச்சலை கொடுத்து உங்களுடைய தலை பாரமாக ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கும். தலைவலியால் பாதிக்கப்பட்டு எத்தனையோ நாள் வேலைக்கே போகாமல் வீட்டில் இருந்த viruchigarasi அன்பர்கள் எண்ணற்ற பேர். அதை கையை விட்டு எண்ணிடவே முடியாது. அந்த அளவுக்கு viruchigam கடந்த காலத்தில் தன்னுடைய வாழ்க்கையை ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்தது. அந்த நரக வாழ்க்கை உங்களுக்கு முடிந்தது. பஞ்சமாஸ்தானத்தில் மிகப்பெரிய அளவில் சனி பகவான் வந்து அமர்றாரு. அப்படி அவர் அங்கே உட்கார்ந்து எந்த இடத்த பார்க்குறாரு அப்படின்னும் போது ஏழை பார்க்குறாரு. அப்போ உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கும்? யாருமே உதவிக்கு இல்லாமல் தனியாக சிக்கி தவிச்சுக்கிட்டு நீங்கள் எந்த காட்டுக்குள்ளே இருந்தீங்களோ அந்த காட்டில் உங்களுக்காக புதிய வழிகள் பிறக்கும். மிகப்பெரிய அளவில் நீங்கள் உங்களுடைய லட்சியத்தை நோக்கி ரொம்ப வேகமாக நகரக்கூடிய ஆண்டு தான் 2025 முதல் 2027 வரை. இந்த 2 வருஷத்தில் நீங்கள் என்ன ஒரு காரியத்தை செய்கிறீங்களோ அதனுடைய பலனை தான் நீங்கள் அடுத்து வரக்கூடிய 15 ஆண்டுகள் அனுபவிக்க போகிறீங்க. அப்போ இந்த 2 வருஷத்தில் நீங்கள் எந்த ஒரு காரியத்துக்கு அடிவாரம் போடுறீங்களோ அது மிகப்பெரிய ஒரு விருட்சமாய் வளர்ந்து நிற்கும். நீங்கள் இந்த தருணத்தில் விதையை போடக்கூடிய நேரம் இது. மிகப்பெரிய அளவில் என்ன செய்யணும், எதை செய்யணும், உங்களுக்கு வாழ்க்கைக்கு என்ன முக்கியம், நீங்கள் எதை தேர்ந்து எடுக்கணும் அப்படின்னு ஒரு முடிவை கையில் எடுக்கக்கூடிய கால நேரம்தான் வரக்கூடிய புத்தாண்டு. மிகப்பெரிய அளவில் viruchigam வளர்ச்சியை நோக்கி நகர்ந்தே தீரும். ஏன்னா இது நாள் வரைக்கும் தடைகள் இருந்தது. எவ்வளவு தடைகள், எந்த ஒரு காரியத்தில் இறங்கினாலுமே ஆரம்பிக்கும் பொழுது எந்த தடையுமே உங்களுக்கு வந்திருக்காது. அதே விஷயத்த ஆரம்பித்து ஒரு 2 மாதம் கடந்ததுக்கு அப்புறம் தடைகள் எங்கேருந்து தான் வரும்னே தெரியாது. பிரச்சனை உங்களை மட்டுமே தான் தேடி வந்திருக்கும். அந்த அளவுக்கு பலவிதமான பிரச்சனைகளை பல ரூபங்களில் சந்தித்து மன உளைச்சல்ல நீங்கள் கையில் எடுத்த காரியத்தை கைவிட்டுட்டு இன்னைக்கு உட்கார்ந்துருக்கீங்க.
மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு மறுபடியும் உங்களுக்கு அமைய போகுது. இந்த வாய்ப்பை தவற விடாமல் நீங்கள் உபயோகித்தா மிகப்பெரிய அளவில் நீங்கள் வாழ்க்கையில் வளர முடியும். இனி எந்த ஒரு இடத்துலையுமே யாருக்கிட்டேயும் நீங்கள் ஏமாறாமல் இருக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையில் பட்டாச்சு. இனி உங்களை ஏமாத்துறது சாத்தியமில்லாத ஒரு காரியம். 2025லேருந்து 2027 வரைக்கும் நீங்கள் யார்கிட்ட கவனமாக இருக்கணும் அப்படின்னா, எதிர்பாலினம் பெண்கள் கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள், விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பெண்களே தான் எதிரி. அதனால் தயவு செய்து எந்த ஒரு வாதத்தையும் பெண்கள் கிட்ட முன்வைக்க வேண்டாம். viruchigam பெண்கள் கிட்ட வாயை மூடிக்கிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதன்படி கேட்டு நடந்தீங்கன்னா உங்களைப் போல சாதுரியம் மிக்கவர்கள் இந்த ஜகத்திலேயே இருக்க முடியாது. ஆனால் அவ்வளவு எளிதாக உங்களால் உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்த முடியாது. சனி பகவான் அந்த இடத்துல தான் அவருடைய வேலையை காட்ட ஆரம்பிப்பார். நீங்கள் உங்களுடைய தாய்கிட்டேயோ இல்லை தாரத்துக்கிட்டேயோ சகோதரிகள் கிட்டேயோ ஏதாவது ஒன்று நல்ல விதமாக தான் சொல்லுவீங்க. ஆனால் அது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை உண்டாக்கும். அவங்க அந்த மன உளைச்சலோடையே உங்ககிட்ட ஒரு விரோதத்தை காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் தயவு செய்து நீங்கள் மௌனம் காத்தால் இந்த 2 ஆண்டுகள் உங்களுக்கு சுபிக்ஷமாக இருக்கும். மிகப்பெரிய ஒரு மனத்தெம்போட நீங்கள் வரக்கூடிய புத்தாண்டை எதிர்கொண்டு நினைத்த காரியங்களை நடத்தணும். ஏன்னா ஏன் மனத்தெம்பு வேணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, நீங்கள் ரொம்ப மன தைரியத்தோடு இருக்கும்போது தான் உங்களுடைய மனசை கலைக்கிறதுக்குன்னே சில பேர் வருவாங்க. அவங்களுடைய வார்த்தைகளை காதில் வாங்கிட்டு அவங்க உங்களை விட்டு போனதுமே அப்படியே அந்த காதில் வாங்கின வார்த்தையை இறக்கி கீழே வச்சிருங்க. அதை உங்களுடைய மனசில் இறக்கவே இறக்காதீங்க. ஏன்னா நீங்கள் இந்த ஆண்டோட முடிவுலேயே என்ன பண்ணணும், அடுத்த ஆண்டு நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா, அதை தயவு செய்து செய்யுங்க. விதி உங்களுக்கு காட்டக்கூடிய பாதை வெற்றிக்கான பாதையே. அடுத்தவர்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை உங்களுடைய முடிவுகளை குழப்பும். சரியா சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கான ஓட்டப்பந்தயம் ஆரம்பித்து விட்டது. அதில் நீங்கள் எப்படி ஓடணும் அப்படின்னா குதிரையை போல ஓடணும். எந்த பக்கமும் பார்க்கவே கூடாது. புத்தி தடுமாறும். இதை செய்யலாமா அதை செய்யலாமா அப்படின்னு பல யோசனைகள் வரும். மனதை நீங்கள் ஒருநிலைப்படுத்தி உட்கார்ந்து ஒரு 5 நிமிஷம் தியானம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றது இந்த பிரபஞ்சமே உங்ககிட்ட சொல்லும். அதை செய்யும் பொழுது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை அடைந்தே தீரலாம். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு மௌனமாக உங்களுடைய காரியத்தை சாதிச்சுக்கிட்டே வரீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் உயர முடியும். 2025லிருந்து யாருக்கிட்டையும் எந்த விதமான தேவையற்ற வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. ஏன்னா வரக்கூடிய புத்தாண்டுல இருந்து நீங்கள் ரொம்ப வேகமாக செயல்படக்கூடிய காலம். வேகம் அதிகரிக்கும் பொழுது விவேகம் ரொம்ப முக்கியம். நீங்கள் உங்களுடைய வேகத்துக்கு யார் தடையாக இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட இருந்து தள்ளி வந்துருங்க. தாராளமாக நீங்கள் நினச்ச காரியத்தை உங்களால் எந்த விதமான தடையுமே இல்லாமல் செய்ய முடியும். இத்தனை நாளாக ஒரு சில பேரை கூடவே வச்சுருக்கீங்க இல்லையா, அவங்கள வரக்கூடிய 2 ஆண்டுகள் தள்ளி வச்சுட்டு தூரமாக இருந்தே ரசிச்சுக்கோங்க. அந்த திருச்செந்தூர் முருகனுடைய பரிபூரணமான ஆசீர்வாதங்கள் விருச்சிகத்துக்கு கிடைக்க போகுது. அதாவது முருகப்பெருமான் அவருடைய வாகனத்தில் எந்த அளவுக்கு வேகமாக இந்த ஜெகத்தையே சுற்றி வந்தாரோ அதை போல நீங்கள் வேகமாக செயல்படக்கூடிய காலம் இது. அப்போ உங்களுடைய வேகத்துக்கு யாரெல்லாம் பிரச்சனையாக இருக்காங்களோ, யாரெல்லாம் தடையாக இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட இருந்து தள்ளி வர்றதுல தப்பே கிடையாது. எப்பயுமே கிட்ட போனால் முட்டும் பகை, தள்ளி இருந்தே நினைத்த காரியத்தை நடத்தி கொள்ள முடியும். அந்த சக்தி விருச்சிகத்துக்கு இருக்கு. நீங்கள் கிட்ட இருந்தாதான் 4 விஷயம் அவங்களுக்கு நல்லதாக நடக்கும் அப்படின்றது கிடையவே கிடையாது. நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுடைய எண்ணங்கள் மூலமாக அவங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்ய முடியும். அதனால் இழந்த வாழ்க்கையை, இழந்த செல்வத்தை நீங்கள் திருப்பி வேற ரூபத்தில் வேற ஒரு புதிய முயற்சியோட பெறக்கூடிய காலம் இது. வரக்கூடிய இந்த 2.5 வருஷம் 2025லேருந்து 2027 வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுடைய எதிர்காலத்தையே புரட்டி போடும். அதனால கவனம் சிதறாம நீங்க குறி வச்சா இலக்கை நிச்சயமாக அடைய முடியும். மிகப்பெரிய அளவில் viruchigam வாழ்க்கையில வளரப்போகுது, உயரத்தை நோக்கி நகரப்போகுது. இது நாள் வரைக்கும் உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இனி வரும் காலங்களில் நீங்கள் முடிவு பண்ணி வச்சிருக்கக்கூடிய விஷயத்துல உழைப்பை போட்டால் நிச்சயமாக உங்களால் உயர முடியும். பலவிதமான சோதனைகள் உங்களுக்கு நிகழலாம். நீங்கள் எப்பயுமே நாகரிகத்தோடு நடக்கணும். அநாகரிகமான வார்த்தைகளை தயவு செய்து உங்களுடைய வாயால் உச்சரிச்சிடாதீங்க. சில பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க, உங்களுடைய வாயிலிருந்து வார்த்தைகளை பிடுங்கி அந்த வார்த்தையையே உங்களுக்கு ஆயுதமாக பயன்படுத்த. அவர்களுக்கெல்லாம் எந்த விதமான வாய்ப்பையும் இனி viruchigam கொடுக்கவே கூடாது. கடந்த 10 வருஷத்தை நினச்சி பார்த்துக்கோங்க. நீங்கள் எது சொன்னாலுமே தேளு மாதிரி அவர் கொட்டுவார், அந்த அம்மா கிட்ட பேசவே முடியாது, எது சொன்னாலும் நம்மளுடைய மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரியே பேசுவாங்க. இப்படி சொன்ன உலகத்தில் இனி வரக்கூடிய 2.5 ஆண்டுகள் நீங்கள் மௌனமாக இருக்கணும். நீங்கள் மௌனமாக இருந்தாதான் அடுத்தவர்களுக்கு உண்மையின் நிலவரம் புரியும். viruchigam சறுக்கி விழறதே இந்த ஒரு இடத்துல தான். அந்த இடத்தையும் இந்த பிரபஞ்சம் இன்னைக்கு உங்களுக்கு சுட்டி காமிச்சிருச்சு. இனிமே எந்த ஒரு சூழ்ச்சியிலும் viruchigam சிக்கவே சிக்காது. நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். அனைத்து திசைகளுமே உங்களுக்கான திசை தான். நீங்கள் இது நாள் வரைக்கும் தட்டிக்கிட்டு இருந்த கதவுகள் திறக்க போகுது. வரக்கூடிய வாய்ப்புகளை சரியான முறையில் உபயோகிச்சுக்கோங்க. நீங்கள் நினைத்ததெல்லாமே நினைத்தவாறே நன்மையாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. உங்களால் முடிந்தால் sanipeyarchi நடப்பதற்கு முன்பாகவே திருச்செந்தூர் முருகனை போய் ஒரே ஒரு முறை தரிசிச்சுட்டு வாங்க. மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும். புத்தாண்டு பிறந்ததற்கு பின்பாக உங்களால் அவ்வளோ தூரம்லாம் போக முடியலையா, பரவாயில்ல, உங்கள் வீட்டுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய முருகனுடைய ஆலயத்தில் போய் ஒரு 10 நிமிஷம் தியான நிலையில் அமைதியாக உட்காந்துட்டு வாங்க. அந்த சண்முகநாதனின் வேலே உங்களுக்கு துணையாய் வந்து உங்களை காத்து ரட்சித்தே தீரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நல்லதே நடக்கும். அடுத்த காணொலியில் விரைவில் சந்திப்போம். விருச்சிக ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.